தைப்பூசம் என்பது தமிழர்களின் முக்கியமான ஆன்மீகத் திருநாள். இது தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் முழுவதும் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. தைப்பூசத்தின் முக்கியத்துவம்: அசுரனை அழிக்க பார்வதி தேவி முருகனுக்கு வேல் அளித்த நாள் என நம்பப்படுகிறது. தீமை மீது நன்மை வென்ற நாள் என்ற ஆன்மீக அர்த்தம் கொண்டது. பக்தி, தியாகம், விரதம், மனத்தூய்மை ஆகியவற்றை வலியுறுத்தும் திருநாள். வழிபாட்டு முறைகள்: காவடி எடுதல், பால் காவடி, பன்னீர் காவடி, இளநீர் காவடி. அலகு குத்துதல், நாக்கு, கன்னம் போன்ற இடங்களில். பால் அபிஷேகம், வேல் வழிபாடு. விரதமிருந்து முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை. சிறப்பாகக் கொண்டாடப்படும் இடங்கள்: பழனி, திருத்தணி, மருதமலை, பழமுதிர்சோலை, திருச்செந்தூர். ஆன்மீகப் பொருள்: உடல் வலி கூட பக்தியில் இனிமையாகும் என்பதை காட்டும் நாள். மனபாரம், பாவம், துன்பம் அனைத்தையும் முருகனிடம் ஒப்படைக்கும் தருணம். நம்பிக்கை பிளஸ்.